கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த உலகத்திலேயே நீ கவனமாகவும் ரொம்ப உஷாராகவும் சரியாகவும் நேர்த்தியோடவும் கண்காணியோடவும் இருக்கணும்னா அது யார் மேலேன்னா உன் மேலே தான். வேறு யார் மேலேயும் உனக்கு அக்கறை வேணாம். ஏன் அப்படி சொல்கிற? நீ சத்சங்கம் நடத்துகிற, நாங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு தானே வந்து பேசுகிறேன். நான் சத்தியம், நீங்களாம் நல்லா இருக்கணும் தான் நான் பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணுவோம் செய்கிறேன், இங்கே வந்து எல்லாமே செய்கிறேன். ஆனால் நான் என் மேலே தான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நானே கூட நடிகனாக கூட இருக்கக்கூடாது இல்லை. ரொம்ப நான் நடிக்கலாம், நல்லா பொய் சொல்லலாமா இல்லையா? நல்லா இருந்துட்டு நிறைய பேர் என்னென்னு பேசுகிறவங்களாம் இப்போ என்ன ஆகிட்டாங்கன்னு கேட்டால் வைக்கும்போது நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க. நல்லா இருன்னு சொல்கிறது வார்த்தை இல்லை, நல்லா இருன்னு சொல்கிறது வார்த்தை இல்லை. நீ நல்லா இருந்தால் தான் பித்தியார் நல்லா இருப்பாங்க. முதல்ல அதை புரிஞ்சு வச்சுக்கணும். நான் நிறைய வாட்டி கதை இந்த கதையை சொல்லிக்கிறேன். எல்லாம் போய் பிரிட்ஜை எட்டி பார்த்துருந்துக்கிறாங்க. ஒரு பொம்பளை பயங்கர கஷ்டப்பட்டுக்குது, தத்தளிக்குது. அவன் டிவிஎஸ் ஃபிஃப்டி கீழே போட்டு குதிச்சிட்டான். மொத்தம் இதெல்லாம் மனுஷனுங்களாடா, இந்த புள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டுது, ஆமாம் பிடிச்சி தூக்கின்னு வரலான்ட்டு அவனை நாலு பேர் தூக்கின்னு வந்தாங்க. நீஞ்சலே தெரியாது, ஆனால் நீந்தாத குழந்தை அவன் நீந்த தெரிஞ்ச நடிகை, நீந்த முடியாத மாதிரி நீந்த இது பண்ணுற மாதிரி நச்சுன்னுக்குறா. ஷூட்டிங் பயங்கரமாக கேமரா போயினுக்குது, இவனுக்கு ஷூட்டிங் பார்த்துக்கிறானுங்க. நம்ம என்ன நினச்சிட்டான், ஐயோ ஒரு புள்ள உழுந்து கஷ்டப்படுதுன்னு அவனை அம்மா கூட்டின்னு வந்து குமுறி எஃப்ஐஆர் போட்டு உள்ள அமிச்சிட்டானுங்க. பெயில் குத்துருப்பாங்க, எப்படி இருந்தாலும் குத்துருவாங்க. நீங்கள் மந்திர வரைக்கும் வச்சுட்டாலும் பெயில் குத்துருவாங்க. இது ஒரு வேலையை தானே வச்சுக்கிறாங்க, யாரை வேணா போய் எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் தள்ளின்னுட்டு. ஏன் காப்பாற்ற வந்து குத்தமானு அவன் எழுதிருப்பான், அது அவன் பிரச்சனை. ஆனால் நடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்தானா இல்லையா? ஆ, அப்போ நம்ம பிரித்தியாரை நம்ம எப்படி பார்க்குறோம்னு கேட்டால், அவங்க நடிக்கிறாங்க, நீங்கள் உண்மை நினச்சி அவங்கள காப்பாற்ற போகிறீங்க. Not only cinema, அந்த ஆற்றுல நடிக்கிறவங்களாம் கிடையாது. இந்த உலகத்தில் வறுமைன்னு ஒன்று இல்லவே இல்லை, ஏழ்மைன்னு ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க, உங்களை ஏமாத்துறாங்க. புரியுதா? அன்னதானம் பண்ணுறதுனால என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வேளை சோத்துக்கு வழிகிறவங்க கூட போய் லைனில் தான் நிற்பான். ஏன்? உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு விருந்து போடுறாங்க, கல்யாண மண்டபம் கல்யாணம்லாம் வச்சு பிரியாணிலாம் செஞ்சுக்கிறாங்க, நல்லா பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. போவீங்களா போக மாட்டீங்களா? ஏன் உங்கள் ஃப்ரெண்டை கூட ஏன் பாய் பாய் கல்யாணத்துக்கு போனீங்க? சம்மந்தம் பாய்க்கு உனக்கு எதனா சம்மந்தங்குதாடா? ஏன் பாய் கல்யாணத்துக்கு போனால் அங்கே போய் பீஸு பீஸிங்க இந்த ம் ஏன்? அப்போ பிரியா கிடைக்குதுன்னா பெனால் குடி கூட தகுதியானவன் மனுஷன். பிரியா கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவான்? நீ அப்படியான்னு பார்த்துக்கோன்ற. நான் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ, வெளியே இல்லை நான் சொல்கிறது, உள்ளோ. இந்த அன்னதானம் கொடுக்குறது, ஏழ்மையாக இருக்கிறது, அனாதைன்னு சொல்லிக்கிறது, என்னால் முடியலன்றது, இதெல்லாம் நான் பண்ண வேலை. நான் வசதியாக இல்லாததுக்கு காரணம் நான்.
ஆனால் யார் மேலாம் பழியப்பட்டு தப்பிச்சிக்கலாமான்னு பார்க்குறேன். நான் நேரத்தை ஒழுங்காக கையாளுறது இல்லை, நான் நேரத்தை ஒழுங்காக கையாளுறது இல்லவே இல்லை. நேரத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை நான் நேரத்தில் சரி. என் தேவை என்னன்னு நாங்கள் என்ன கேட்கவே இல்லை. என் தேவையை நான் எப்படி அடையணும்னு எனக்கு தெரியவும் மாட்டேங்குது. எவன் ஒன்றும் என்ன சொல்லிடுறான்னு பார்த்து அப்படியே வாழலாமான்னு பார்க்குறேன். என் தலையெழுத்து என் தலைவிதின்னு வர சொல்கிறேன். இதில் வர இவங்க வந்து சின்ன பையன், இந்த குட்டி குஞ்சானுவாங்களே இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து எதனா ஒன்று பேசிட்டு போயிடுறானுங்க. அது ஸ்கூலுக்கே வந்து பேசுகிறாங்கன்னா என்ன ஆகும் நம்ம நிலமை? ஆமா, தலையெழுத்து தான் பொழுது, கருமா தான் பொழுது, இல்லை குருமா தான் பொழுதுன்ட்டு என்ன ஆகிடுவோம் நம்ம? ஏழையாகவே தான் இருப்போம். எதனால்? ஏன் உன் மேலே நீ கவனமாக இல்லை. உன் மேலே நீ கவனமாக இருந்தாக்கா நான் பயிற்சி பண்ணுறதுனால ஏழை ஆகிட்டேனான்றான் ஒருத்தன். ஒரு வேளை பயிற்சி பண்ணுறதுனால எனக்கு நஷ்டமாயிடுது மூன்று. பயிற்சிக்கு நஷ்டத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? உழைச்சா எதுவும் நடக்கும் தானே. ஏன் நான் அந்த நான் அந்த நம்பிக்கை இழந்துட்டேன்? அப்போ நான் நல்லா இருக்கணும், நான் எப்படி இருக்கணுன்றதுல யார் கவனமாக இருக்கணும்? நான் தான் கவனமாக இருக்கணும். நான் வசதியாக வாழணும், நான் நல்லா சாப்பிட்ணும், நான் நல்லா தூங்கணும். நீ என்ன தான் வசதியாக வாழணும்னு நினச்சா கூட உன்னை சுற்றி கூட மாட்டாங்க. அது ரெண்டாவது பிரச்சனை. ஆமாம், புருஷன்ற பேர்லையோ, பொண்டாட்டின்ற பேர்லையோ, அண்ணன்ற பேர்லையோ, தம்பின்ற பேர்லையோ, அம்மான்ற பேர்லையோ, மச்சான்ற பேர்லையோ, மாமான்ற பேர்லையோ, என்ன பண்ண ஜந்துக்கள்ன்ற பேர்லையோ, சொந்தங்கள்ன்ற பேர்லையோ உங்களை என்ன பண்ணாது ஆல்ரெடி வாழ விடாது. ஏன் இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் கூட ஏசும். அதுக்கு ஏசத்தே ஒரு வேலையாக வச்சுன்னு இருக்கும். அத்தனையும் வேஷம், வாழ்க்கையே வேஷன்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் தான் என்னை திருப்தி ஆக்கணும். யாரை திருப்தி ஆக்கணும்? என்ன. நீங்கள் உங்களை திருப்தி ஆக்காத வரைக்கும் நீங்கள் பாவம் தான். உங்களை நீங்கள் நேசிக்காத வரைக்கும் நீங்கள் பாவம் தான். உங்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாத வரைக்கும் என் பேச்சு முழுசுமே ஒவ்வொரு தனி நபரும் அவங்கவுங்க அவங்க மேலே என்னவா இருக்கணும், கவனமாக இருக்கணும். எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தான் நான் நிம்மதியாகவே இருப்பேன். உனக்கு தேவையே தெரியாதபடி வாழ வச்சுக்கிறான் உன்னை. உனக்கு தேவையா பாரு, பொட்டு வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சு நாம வச்சுக்கிட்டு தேவையா பாரு, அதெல்லாம் அவசியமாக இருந்தா பாரு. ஆனால் என்ன பண்ணுற, எது மேலே நீ அக்கறையாக எடுத்துக்கிற பாரு, பொட்டு வைக்காம வெளியே போக முடியல உன்னால். ஏன் இந்த அந்த காலத்துல எல்லாம் பவுடர் ஒன்று கையில் வச்சு நானே கச்சிப்பில் என்ன பண்ணுவேன்னா பவுடர் போட்டு மச்சு வச்சுருப்பேன்னா அப்பப்போ எடுத்து வீட்டு வச்சுப்பேன். அதோட இங்கே மட்டும்தான், அங்கே ஒரு திருநூறு வச்சுட்ருக்கோம் கண்ணாடி கிடைக்கிற வரைக்கும். அப்போல்லாம் கண்ணாடிங்களாம் அப்பப்போ கிடைக்காது. இப்போ நான் அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துல நான் இல்லை. அப்போனா நான் என் மேலே கவனமாக இருக்கணும். நான் சாப்பிட்டேன்னா, நான் பிச்சை எடுக்கிறேன்னா தப்பு கிடையாது. பித்தியாருக்கு உதவியாக இருந்துட்டு நான் வாழ்கிறேன், தப்பு கிடையாது. இப்போ என்ன தெரியுமா, யாருக்குன்னா உதவி பண்ண போயிட்டேன்னா அவனை வர கணக்கு போத்து, அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், அவன் எவ்வளோ வச்சுங்கிறான், அவன் எனக்கு எவ்வளோ தரான்னு பார்க்கறது. அவன் எவ்வளோ சம்பாதிச்சான் உனக்கு நான் வந்து உனக்கு தேவையானது கொடுக்குறான் இல்லையான்னு கவனமாக இருக்கணுமா இல்லையா? அடுத்தவன் மேலே நீங்கள் வாழ்ந்து பார்க்குறவன் மேலே கவனம் வச்சாலும் செத்துடுவீங்க, வாழல. வாழாதவனை கவனிச்சாலும் கெட்டுடுவீங்க. அவர் வசதியாகிறாருன்னா அவர் அது மாதிரி உழைச்சார், அவர் போனார், அவர் லைன் அப்படி, அதனால் அவர் எப்படி இருக்கிறாரு, எனக்கு என்ன வேணும், நான் என்ன செய்கிறேன், யார் தான் கவனமாகணும்னா?
அவரோட வசதியாக ஆகலாம், நீ ஆவு தப்பு கிடையாது. அவரோட சம்பாதிக்கலாம், சம்பாதி தப்பு கிடையாது. அவரோட சிறப்பாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவருன்னு விட்டுட்டு நீ எவ்வளோ தூரம் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறியோ அவ்வளோ தூரம் சிறப்பாக இருக்கணும். நீ அவருன்னு ஒன்று சொல்கிறல்ல, மாட்டின்னு யாரையுமே என்ன பண்ணாத. நீ எவ்வளோ தூரம் வாழப்போறன்னு யாருக்கு தெரியாது. உனக்கு அவர் பணம்னு வச்சுங்கிறாரு, ஆனால் உன்ன மாதிரி அவர் நிம்மதியாக தூங்கலை, உனக்கு தெரியாது. அவர் ஏழையாக இருக்கலாம், பணம் வச்சுருந்துருக்கலாம், கார் வச்சுருக்கலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஆரோக்கியத்தில் அவர் ஏழையாக இருப்பார். உன்ன மாதிரி அவருக்கு சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. நீ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவர் சந்தோஷமா இல்லை. அவர் ஆணாவோ ஒரு பெண்ணாவோ கொண்டாடவே இல்லை அவங்கெல்லாம். அதனால் மற்றவங்களை வச்சு என்ன பண்ணாத, எப்போதுமே முடிவெடுக்காத. அதனால தான் சொன்னேன், உன் மேலே கவனமாக இரு. உனக்கு தேவையானது கிடைச்சிருக்குதா, என் தேவைகளை நான் சரியாக பண்ணுறேன்னா, எனக்கு எனக்கு இதில் உடன்பாடு இருந்தால் உடன்பாடு இல்லையா? உனக்கு உடன்பாடு இல்லாத விஷயத்தெல்லாம் கூட நீ செய்கிற. உன்னால் பேச முடியல, உன்னால் கேட்க முடியல, உன்னால் சொல்ல முடியல. ஆனால் அது என்ன பண்ணுற நீ? ஆ அது அது தப்பு. அது யாரை அவமானப்படுத்துகிற? உன் பிறப்பு முழுசும் உன்னை அவமானப்படுத்தே வேலையை வச்சுக்கிற. யாரோ என்ன சொன்னாங்கன்னா அப்படியே கேட்டுக்கிற, அப்படியே ஒத்துக்கிற. எத்தனை திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது எழுதி நமக்காக தான் என்ன பண்ணிட்டு போயிடறான் அந்த மனுஷன், சொல்லிட்டு போயிடறான். ஒரு திருக்குறள் கூட உணர்ந்து என்ன பண்ணவே இல்லை. சில எத்தனை திரும்ப சிவாகமத்தில் என்ன அழகு, என்ன நேர்த்தி, யாரை கவனிக்கிறதுக்கு சொல்லிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க அவங்கெல்லாம்? விட்டு விட்டு இப்போ அவரே கவனிக்கிறது. அவர் ஒரு மூலம், அவர் மாடு மேய்ச்சிருந்தார், அவர் என்ன அதில் போந்தார், அவர் பாம்பு கொச்சிச்சு, இதெல்லாம் நமக்கு தேவையா? சொன்னது யாருக்கு? எனக்கு. எனக்கு என்ன வேணும்னு தான் பார்க்கணும். என்ன பார்க்கணும்? எதை பார்த்தாலும் இந்த உலகத்தில் நான் இந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், நான் எப்படி வாழணும், நான் இந்த இடத்துல எப்படி இருந்தால் சரியாக இருப்பேன், நான் இந்த சூழ்நிலையை எப்படி கையாளணும் அப்படின்னு யார் மேலே கவனமாக இருக்கணும்? அப்போ நீ சரியாக இருப்ப. என்ன சொல்கிறது? அவங்க பாஸ்போர்ட் எடுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா உன் பாஸ்போர்ட் யார் எடுத்துக்கிட்டு? அவங்க பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தா என் பாஸ்போர்ட்டுன்னா அவங்க பாஸ்போர்ட் ரினியூ பண்ணிக்கிறாங்களான்னு பாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி உன் பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணிக்கிறியான்னு பாரு. நீ தகுதியாக வாழ்றியான்னு பாரு. பிச்சை போடுறது, பிச்சை கொடுக்குறது, அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மரியாதைக்குரிய செயல்கள் இல்லை. உன்னை அவமானப்படுத்துகிற செயல். உனக்கு புரியவே மாட்டேங்குது. நான் எத்தனையோ வாட்டி சொல்லுங்கிறேன், உன்னை கேவலப்படுத்துகிறாங்க. புரியுதா? கோயிலுக்கு போனால் மதியானம் சோறு ஏன் போடுறாங்க? ஆ பிரியா குத்தா நீ சோறாக்க முடியாது, ஹோட்டலில் வச்சிடல, பக்கத்தில் போக முடியாது, சாப்பிட முடியாதுன்னா நீ போய் அங்கே போய் சாப்பிட்டு தப்பு கிடையாது. அதே ஒரு வேலையை வச்சுக்கலாமா? நிறைய பேர் அது ஒரு வேலையை வச்சுக்கினாங்க. அது படமும் எடுத்து காமிச்சிட்டானுங்க. இந்த கோ இந்த கோயிலில் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல இந்த பிரசாதம் தருவாங்க, இந்த கோயிலில் இத்தனை மணிக்கு இந்த பிரசாதம் தருவாங்கன்னு படம் எடுத்து வர காமிச்சிக்கிறான். அப்போ நீ தான் கவனமாக, நீ பிச்சை அடிக்கிறியா, அவமானப்படுறியான்னு யார் ஒருத்தர் எனக்கு எனக்கு கமெண்ட்லாம் எழுதுறாரு, எனக்கு கத்துறவங்களாங்கிறாங்க நிறைய பேர். என்ன இருந்தாலும் நான் நேர்மையான நேராக பேசிடுவேன் அப்படின்ட்டு. நேராக பேச இங்கே வாடா, நான் அங்கே வர்றது இல்லை. எல்லாம் வளைஞ்சி சுற்றி பின்னாடி பாடின தின்னுக்குது. இன்னொரு விஷயம், பின்னாடி எனக்கு பின்னாடி சத்சங்கம் நிறைய நடக்குது. அவங்கவுங்க கும்பல் கும்பலாக சேர்ந்து ஒரு சத்சங்கம் நடத்துவோம். ஐயா இந்த மாதிரி. ஆனால் நமக்கு என்ன புலியோட வாழ்க்கை புலியுது, சிங்கத்தோட வாழ்க்கை சிங்கத்துது, நாயோட வாழ்க்கை நாயுது, நரியோட வாழ்க்கை நரியுது. மனிதர்கள் பலவிதம். நான் யார், நான் எப்படி வாழணும், யார் முடிவு பண்ணா? முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரே ஹாப்பி தான். நீங்கள் வசதியாக வாழ காட்டி விட நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் வசதியாக வாழக்கூடாதுன்ற எண்ணத்தில் நான் சொல்ல, உங்களை உங்களுக்கு தெரிஞ்சிச்சேன்னா நீங்கள் எப்படி இருக்கலாம்? ஒரே ஜாலி தான், கொண்டாட்டமாக இருக்கலாம். எனக்கு இது போதும்னு நினச்சிட்டிங்கன்னா எவன் ஒன்றா உங்களுக்கு என்ன, நிறைய பேர் இந்த ஜங்கிள் திரி தான் வண்டியில் ஒரு வேகத்தில் போய் நிற்பான். எவனா ஒருத்தன் கிராஸ் பண்ணிட்டா போதும், அப்போ தான் ஆக்சிடென்ட் இருக்குதே அவன் ஞாபகம் வரும். பார்த்துக்கிறீங்களா? உடனே அப்போ தான் முறுக்கான். அவர் வேகத்தில் அவர் போகிறார், உன் வேகம் வண்டி ஓட்டும் போது உன் வேகத்தில் ஓட்டணும், வாழ்க்கை ஓடும்போது உன் வேகத்தில் ஓட்டணும். அப்போ எதுவும் நீ ஒரு ஒரு கார் ஓட்டுற மாதிரி தான் இந்த உடம்பை, பயோக்காரை எல்லாரும் ஓட்டுற மாதிரி உன் உடம்பை வச்சு நீ ஓட்ட முடியாது. எல்லாருக்கும் வேறு வேறு உடம்பு. அதனால் ஒரு ஒருத்தர் மாதிரி செய்கிற மாதிரி ஒருத்தர் செய்ய முடியாது. ஒருத்தர் பத்து மணி நேரம் மூச்சு நிற்பார், இருபது மணி நேரம் மூச்சு நிற்பார், அவருக்கு முடியும், உனக்கு முடியாது. ஒருத்தர் நாற்பது கிலோ தூக்குவார், அது அவருக்கு முடியும், உனக்கு நீ அஞ்சு கிலோ தூக்கி மூச்சு பிடிச்சி நீ ஏன் கஷ்டப்படுறேன்னு கேட்குறேன் நான். உன் தகுதி என்னவோ அந்த அளவுக்கு தூக்கு, எதுவும் செய்ய முடியுமோ அதை மட்டும் செய், செய்ய முடியல செய்ய முடியலன்னே சொல்லு, என்ன பிரச்சனைன்ற நான். ஆனரபுளாக இரு, யாருக்கே உன்னை மதி. அதனால தான் சொல்கிறேன், உன் மேலே கவனமாக இரு. உனக்கு உண்மையிலேயே கடவுள் தெரியுமான்னு கேளு. கேட்கத்தே இல்லை, தெரிஞ்ச மாதிரி நினச்சினுங்கிறான். ஆமாம், நான் ஒருத்தன் கேட்கும் போது தான் தெரியும் கடவுள் தெரியுமா. இருக்குதானா? இருக்குது. எப்படி சொல்கிற? இல்லாமல் எவ்வளோ பேர் கும்பிட்டுங்கிறாங்க. எவ்வளோ பேர் கும்பிட்டா நம்ம என்ன வந்து உனக்கு தெரியுமா இருக்குதா இல்லையான்னு ஒரு சராசரி கேள்வி கேட்காமே வாழ்ந்துங்கிறான். ஜாதியெல்லாம் பேசாதீங்கன்றான். நானுமோ நானுமோ தானுமோ தாழ்த்தப்பட்ட மாதிரியும் நானுமோ எனக்கு குற்றம், உனக்கு உள்ள குற்றம் இருக்குது, அதனால தான் நீ பேசுகிற. நான் என்ன, எனக்கு எல்லாம் சிரிக்குதுன்னு தெரியாது. ம் எனக்கு எதிலையும் சிரிப்பேன் நான் தெரியுமா, சிலதெல்லாம் தெரியாது. ஒரு சீரியல் பார்த்துங்கிறேன் நான், அதில் சொல்கிறாங்க ஜெட்டிக்கு பேர் ஜன்னலாம், ஜெட்டிக்கு பேர் ஜன்னலாம் சீரியலில். அது எந்த சீரியல்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. எங்கே என் ஜன்னல்னு தேடுறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன புரிய போகுது? யார் மேலே கவனம் வந்தால் யாருக்கு புரியா? நான் யார் மேலே கவனமாக இருக்கணும்? நான் என் மேலே, நான் என்னோடய வேல்யூ எனக்கு தெரியுது இல்லை. உன்னை வேல்யூ பண்ண வேண்டியது யாரோட வேலை? உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது யாரோட வேலை? யார் யாரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கலான்னு பார்க்குற உன்னை நீ மகிழ்ச்சி ஆகிட்ட பிறகு அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண? அதுதான் அவசரப்படாத, நீ வெளியே போய் சொல்லாத. நான் புரிஞ்சிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். கவனமாக இருக்குதுன்னா கவனமாக இருக்குதுன்னா என்ன? எனக்கு ஒரு ஃபோன் இருக்குது, அதுலேயே கவனமாகணும் அப்படியா? இப்போ தான் அந்த தம்பி ஒருத்தன் அந்த இதில் போனான், ஃபோனை வச்சு பிரியம் இல்லை, உன்னை நான் நெஞ்சில் வச்சுன்னு காப்பாற்றிங்கிறேன், ஆனால் நீ ம் என் தூக்கத்தை கெத்துடுற, உன்னை தடவி தடவி தர தகுது, உன்னை தடவி ஊத்தே என் கை தேஞ்சிச்சு.
நீங்கள் ஃபோன் மேலே கவனமாக இருக்கிறீங்க, யார் மேலே கவனமாக இல்லை? உங்கள் மேலே கவனமாக இல்லை. ஃபோன் உங்களை அடிமையாக்கிட கூடாது. எனக்கு ஃபோனா ஃபோனுக்கு நானா என்ன ஆயினுக்கிறீங்க? ஃபோனுக்கு நானுன்ற மாதிரி ஆகிட்டுக்கிறீங்க. நான் கரண்ட்டு போயிடுச்சுன்னா சந்தோஷப்படுவேன். துக் நம்ம நம்ம நம்மளை கடவுள் வந்து செக் பண்ணுறாரு, கரண்ட் இல்லாமல் என்னால் வாழ முடியுதா? நானும் அழுதுருவேன் ஒரு கட்டத்தில், கடவுளே கரண்ட் இல்லைன்னா என்னால் வாழ முடியல, நான் அடிமை தான், கொஞ்சம் தயவு செய்து கரண்ட்டு போட்டு விடுன்னுவேன். இதுக்கெல்லாமாடா கடவுள் கும்பிடு, இதுதான் கடவுள் கும்பிட முடியும். நான் இப்போ இருந்த கரண்ட்டு போயிடுச்சுன்னா என்ன ஒருத்த கரண்ட்டே இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருப்பேன்? புரிஞ்சிருக்கும், வாழ்ந்துருப்பேன். ஸோ அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். ஓ, நம்மளால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டோம், ஜென்ரேட்டர் வாங்கிக்கணும், இவ்வளோ தான் புத்திசாலித்தனம். கவனமாக இருந்தால் தான் ஜென்ரேட்டர் வாங்குவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ உங்கள் ஊரில் கரண்ட்டே போகுது, ஜென்ரேட்டர் வாங்கினேன் என்ன அர்த்தம்? நான் ஜென்ரேட்டர் வாங்கிங்கன்னு சொல்லிட்டு உடனே மலேசியாவில் இருக்கிறவங்க, இல்லை சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, இல்லை லண்டனில் இருக்கிறவங்கலாம் போய் ஜென்ரேட்டர் தானே என்ன அது? அந்த ஊர்லலாம் விற்காதியா? கரண்ட்டே கட் ஆகாது. அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கட் பண்ணுறதுக்கே சொல்லிட்டு தான் கட் பண்ணுவாங்க. ஆ கட் பண்ணலாமான்ட்டு எதனா அப்ஜெக்ஷன் இருக்குதான்ட்டு. இங்கே நம்மளால் ஜென்ரேட்டர் இல்லாமல் என்னென்னவோ சொல்லி இன்வெர்ட்ரு, ஜென்ரே ஜென்ரேட்ரு, ஆல்மா யூபிஎஸ்சி, சிபிஎஸ்சி, டிபிஎஸ்சி எல்லாத்தையும் வச்சுன்னு வாழ்ந்துங்கிறோம் நம்ம. இடம் பொருள் எவ்வளோ. ஆனால் யார் மேலே கவனமாக இரு? எப்போதும் யார் மேலே? உன் மேலே நீ கவனமாக இல்லை, அதனால தான் என்ன ஆகுற? உன் மேலே கவனமாக இருந்தால் சாராயம் குடிக்காதுன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம குடிக்கக்கூடாது, நமக்கே முடிவுக்கு வந்துடும். நம்ம லிவர் வெந்துக்குதே, நம்ம ஆல்கஹால் லிவர் ஆகிட்டுக்குதே, நம்ம குச்சினே இருந்தோம்னா நம்ம ஒரு நாள் பிளாட் ஆகிடுவோம், ஆல்மா டாட்டா தான். யார் மேலே கவனமாக இருக்குண்ணா? நம்ம இவ்வளோ குடிக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி சைடிஷ் சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம், உஷாராக இருக்கணும். பழம் மட்டுமே சாப்பிட்டுக்குது சிரிக்கிறா அவரு. இல்லை, கவனமாக இருக்கணும். நானே நான் ரசிப்பேன், எனக்கு பிடிக்கும். நீங்கள் உங்கள் மேலே கவனமாக இருந்தால் எனக்கு பிடிக்கும். நான் உங்களை கவனிப்பேன், நான் உங்களை கவனிப்பேன். நீங்கள் உங்கள் மேலே கவனமாக இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் யாரை நேசிக்கிறேன் அப்படிங்கன்னா, யாரெல்லாம் அவங்கள அவங்க நேசிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நான் நேசிக்கிறேன். எனக்கு பிடிச்சவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கும், அவங்கள தான் நான் நேசிச்சிருப்பேன். நீங்கள் நான் யாரை என்ன நேசிக்கிறேன்னா யாராக இருப்பாங்கன்னு பார்த்தியான்னா, அது யாராக இருக்கான்? அவங்கள நேசிக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்கள தான் எனக்கு பிடிக்கும். புரியுதா? அந்த நேர்மை, அந்த ஒழுக்கம், அது பேர் தான் ஒழுக்கம். புரியுதா? அதனால தான் கவனமாக இருன்றேன். யாரை நேசிக்கணும்? ஒருத்தரை போனை நேசிக்கிற அளவுக்கு எதையுமே நேசிக்கிறது இல்லை. நம்ம ஒன்று சொல்ல சொல்லி தான் முடியும். நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? அடிக்க முடியும். பிடிஎஸ் தொடர்பு மாமியார் மாதிரி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.